அன்னைக்கு காலையில அப்பதான் விடிஞ்சிருந்தது. ராகுலும் அவங்க அக்காவும் ஜாலியா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா குழந்தைங்கெல்லாம் எப்படி விளையாடிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ராகுலுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்தாங்க. ஜாலியா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறமா அவங்க அம்மா சமைக்க ஆரம்பிச்சாங்க. எங்க எங்க போறீங்க அப்படின்னு அவங்க அம்மா கேட்டாங்க. ஒரு இலைய பறிச்சு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அப்பாவும் சரி அப்படின்னு இலை பறிச்சு கொடுத்தாங்க. அத ராகுலுடைய அம்மா வாங்கிக்கிட்டாங்க. அப்போ ராகுலுடைய அம்மா சொன்னாங்க, "டேய் ராகுல், இன்னைக்கு ரொம்ப சுவையா சமைச்சுக்கிட்டு இருக்கேன்டா. எனக்கே எப்பயாச்சும் ஒரு நாள் தானே லீவு கிடைக்குது. அதனால இன்னைக்கு குழந்தைங்களுக்கு பிடிச்ச சாப்பாடா சமைச்சிட்டு இருக்கேன்" அப்படின்னு சொன்னாங்க. ராகுலுடைய அப்பா அவங்க வளர்த்துக்கிட்டு இருந்த எல்லா மாடுங்களுக்கும் சுவையான புற்களை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்றதுக்காக உட்கார்ந்தாங்க. ராகுலுடைய அப்பா, இன்னைக்கு நான் தான் உங்களுக்கு சாப்பாடு வைப்பேன் அப்படின்ட்டு எல்லாருக்கும் சாப்பாடு வச்சாங்க. எல்லாம் அந்த குடும்பமே சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமா சாப்பிட்டாங்க. ஆலமரத்துல குழந்தைங்க ஜாலியா ஊஞ்சல் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தாத்தா பாட்டி எல்லாம் டீ குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப பாட்டி கேட்டாங்க, "இன்னைக்கு இனிப்பு கரெக்டா இருக்கா டீல?" அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு தாத்தா சொன்னாங்க, "இன்னைக்கு ரொம்ப கரெக்டாவே இருக்கு டீல இனிப்பு" அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த பாட்டியுடைய அக்கா வந்தாங்க. "என்ன தங்கச்சி எப்படி இருக்க?" அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க ஜாலியா. அவங்க பழைய காலத்து கதையெல்லாம் பேசி ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் தாத்தா ஜாலியா டீ குடிச்சுக்கிட்டு அவங்களும் கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரொம்ப ஜாலியா அவங்களுக்கு அன்னைக்கு நாள் போச்சு. குழந்தைங்களும் ஜாலியா ஊஞ்சல் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பாய் விற்கிற பாய் வியாபாரி ஒருத்தர் வந்தாங்க. ஆஹா, எனக்கு பாய் தேவைப்படுதே, இந்த குளிருக்கு கீழே படுத்து படுத்து ரொம்ப குளிருதே, அதனால எனக்கு பாய் வேணும் அப்படின்னு அந்த தாத்தா ஜாலியாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பாய் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு. எந்த பாய் நல்லா இருக்கும் எல்லாம் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு அந்த தாத்தா கேட்டாங்க. அதனால எல்லாம் இந்த பாய் நல்லா இருக்கும்ண்ணே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த தாத்தாவும் பாய் வாங்கிட்டு ஜாலியாக வீட்டுக்கு போயிட்டாங்க.